நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் நூத்தி பதினான்கு முதல் நூத்தி இருபத்தோரு அடிகள் வரை. உனக்கவன் கலந்ததோரன்பு காட்டுவன், நாளை நலந்திகழ் அருச்சனை செய்து ஆங்கு இரு என்று இறையவன் எழுந்தருளினன். அருளலும் மறையவன் அறிவுற்று எழுந்து மணமிகக் கூசி வைகறை குளித்து தான் முன் செய்வதோர் பொற்புடை பூசனை புகழ்தரச் செய்து தோன்றாவண்ணம் இருந்தனனாக. இதன் பொருள், உனக்கு அவன் கலந்ததோர் அன்பை காட்டுவன், நாளைய தினம் நீ பூஜையை செய்த பிறகு மறைந்திரு என்று இறைவன் எழுந்தருளினார். இவ்வாறு இறைவன் அருள் செய்து மறைந்ததும் அந்தணர் அறிவுற்றெழுந்து மணமிகக் கூசி வைகறை குளித்து தான் முன் செய்வதோர் பொற்புடை பூசையை சிறப்பாக செய்து ஒரு மறைவிடத்தில் ஒளிந்திருந்தார் என்பதாகும்.